Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரீன்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு breakfast recipe. நம்ம வீட்டில் ரவையெல்லாம் உப்புமா செஞ்சோன்னா, ரவையில் உப்புமா செஞ்சோன்னா ஐயோ உப்புமாலாம் வேண்டாப்பா, ஐயோ உப்புமாவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் கிச்சடி அப்படின்னு ஒன்று செஞ்சோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஹோட்டலுக்கு போனாலுமே பார்த்தீங்கன்னா அதிக பேர் விரும்பி சாப்பிட்றது கிச்சடியாக தான் இருக்கும். இட்லி தோசை அதை தவிர்த்து என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சோன்னா கிச்சடி வாங்கலாமே அப்படின்னு தோணும். ஏன்னா அந்த ஹோட்டலில் செய்கிற கிச்சடி வந்து பார்க்குறதுக்கு அப்படியே சைனிங்காக நல்லா கொல கொலப்பாக அப்படியே வாயில் தொண்டையில் போகிறதே தெரியாத அளவுக்கு நல்லா டேஸ்ட்டும் அப்படி இருக்கும் இல்லையா? அதனால நம்ம ஹோட்டலுக்கு போனால் அதை வாங்கி சாப்பிடுவோம். ஏன் அதை நம்ம வீட்லேயே செஞ்சால் நம்ம வீட்டாளுங்க நல்லா சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்லேயே செய்வோம். வீட்டில் செய்கிறதும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல இறுக்கமாக ஆயிரும். நம்ம கிச்சடி பண்ணுவோம், கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி மாதிரி ஆயிரும். அப்போ வந்து பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்காது, வீட்டில் எல்லாரும் இது வேண்டாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற கிச்சடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா அப்படியே சாஃப்டாக கொல கொலன்னு அப்படியே பஞ்சு போல் இருக்கக்கூடிய ஒரு கிச்சடி தான். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வெள்ளை ரவை. இப்போ இதை வறுத்தரலாம். கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வறுத்துருவோம். நல்லா அந்த ஒரு மணம் வரணும், அது போல் நல்லா கருக விடாமல் வறுத்துக்கலாம். இது போல் நல்லா அந்த மணம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சிடலாம். கடாயோடையே வச்சோம்னா அடியிலெல்லாம் கருகிரும், அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். கிச்சடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம சாப்பிட்றப்போ அந்த இறுக்கம் கொடுக்காம நல்லா கொல கொலப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து ரொம்ப கருக விடாமல் வறுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெள்ளை பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், அடுத்ததாக பெரிய வெங்காயம் கொஞ்சம், ஒரு சி ஒரு வெங்காயத்தில் பாதி வெட்டிக்கோங்க போதும். அடுத்து கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து கேரட்டில் ஒரு சின்ன கேரட்டில் பாதி வெட்டியிருக்கேன். நம்ம காய் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. பீன்ஸ் வந்து ஒரு ரெண்டு பீன்ஸ், அப்புறமா பச்சை பட்டாணி இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கை ஒரு கை கூட தேவையில்லை, கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா போதும். எல்லாமே கொஞ்சம் நூறு கிராம் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிடுவோம். இது கூடயே ஒரு அரை தக்காளி. நம்ம நாலு பேர் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு நம்ம இந்த அளவுக்கு காய்கறி போட்டாலே போதும், அதுவே அதிகம்தான். காய் வெங்காயம் பட்டாணி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து கொஞ்சமாக ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதாவது நம்ம இப்படி இந்த மாதிரி நம்ம உப்பெல்லாம் எடுத்தோம்னா எந்த அளவுக்கு எடுப்போமோ அந்த மாதிரி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் வதக்கிடுவோம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. அடுத்ததாக ரவை சேர்த்துருவோம். ரவையை சேர்த்து இது போல் நல்லா அந்த காய் கூட நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ அடுப்பை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சுடு தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கொல கொலப்பாக கிடைக்கும். இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் ரவை எடுத்தேன். இதில் நாலு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. நல்லா ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். அருமையான ஒரு கிச்சடி ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அருமையாக பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு போல் இருக்குது. இந்த மாதிரி கிச்சடி செய்கிறது நம்ம எப்பயுமே உப்புமா செய்வோம். உப்புமா வந்து யாருக்குமே பிடிக்காது. ஆனால் உப்புமா இல்லை, உப்புமா ரவையில் செய்கிற கிச்சடி மட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலுக்கெலாம் போனோம் அப்படின்னாலே, வெஜ்ஜு ஹோட்டலுக்கெலாம் போனோம்னாலே இந்த மாதிரி கிச்சடி தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். வீட்டில் செய்கிற உப்புமா பிடிக்காது, ஆனால் ஹோட்டலில் செய்கிற வந்து கிச்சடி வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே போல் டேஸ்ட்டில் நல்லா அப்படியே கொல கொலப்பாக பஞ்சு போல் இருக்கிற மாதிரி ஒரு கிச்சடி நம்ம செஞ்சுருக்கோம். கிச்சடிக்கு வந்து நம்ம செய்கிறது மெயினாக என்னென்னா, நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலும் சரி நெய் ஊற்றினாலும் சரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கொல கொழப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயோ நெய்யோ நீங்கள் கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமே அது வந்து இறுகி போயிடும், உங்களுக்கு கொல கொழப்பு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் அதிகமாக நார்மலாக ஊற்றுறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் கிச்சடி செஞ்சு சட்னியோ சாம்பாரோ வச்சு சாப்பிடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக முடிஞ்சிடும். நம்ம பாப்பா எப்படி விளையாடுதுன்னு பார்த்துங்க. இவளுக்கு இன்னும் நாங்கள் பேர் வைக்கல. பேரில் வந்து ரொம்ப பெரிய டிஸ்கஸ் போய்கிட்டு இருக்கு. இங்கே இவங்க மாமா டை அடிக்கிற ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. குதிக்கிறத பாரு. தண்ணி குடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா இங்கே தான் தண்ணி குடிக்கிறது. இந்த மீன் தொட்டி பவுல் வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் மீன் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, அவளுக்கு தண்ணி வச்சிருக்கேன், குடிக்கிறது கிடையாது. இதில் குடிக்காம இங்கே போய் குடிக்கிறது. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இங்கே மீன் இருக்கு, அந்த மீனை சாப்பிடலாம் அப்படின்ற பிளானோட இங்கே இந்த மீனை சாப்பிடலாம் அப்படிங்கிற பிளானோட இந்த தண்ணியை குடிக்கிறாளோ என்னமோ தெரில. அப்புறமா பாருங்க, இந்த இதுலேயும் நான் மணி பிளான்ட் போட்டு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, என்னென்ன கடிச்சு கடிச்சு நெகத்தை வச்சு கீறி அதையே ஒரு மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இலைய பூரா உடச்சி வச்சிருக்கா. என்ன பண்றது இந்த பிள்ளைய? ம் உண்மையாவே ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப முதல்ல எல்லாம் சைலண்ட்டாக இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இவன் இருக்கு இவன் இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். இவன் கூட பேசுறது, விளையாடுறது, இது பண்ணுற சேட்டைங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு பொம்மைக்குட்டி மாதிரி தான் நம்ம வீட்டில். பாருங்க, என்ன சேட்டை, என்ன சேட்டை இந்த பிள்ளைக்கு, இந்த பிள்ளைக்கு சேட்டை. கடிக்காத கடிக்காத கடிக்காத. ஏன் என்கிட்ட ஏறி உட்காந்துட்டான் கம்மலில் ஆடுச்சுன்னா அந்த கம்மலை பிடிக்கிறது, செயினை பிடிச்சி இழுக்கிறது, அப்புறம் நைட்டியில் அந்த கயிறுலாம் தொங்குச்சுன்னா அதையும் பிடிச்சி ஆடிட்டு இருக்குது. இதே வேலையாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
அதுவும் என் பின்னாடி தான் எப்போ பாரு சுத்துறாளே.